பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
அங்கிள், எனக்கு ஒரு டவுட்.
எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி.
அங்கிள், எனக்கு ஒரு சந்தேகம்.
பாஸ்டர், எனக்கு ஒரு டவுட்.
அங்கிள், பைபிள்ல இருந்து எனக்கு ஒரு சந்தேகம்.
ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இந்த கேள்விக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்களேன்.
ஐயா, எனக்கு ஒரு டவுட்டுங்க ஐயா. பாஸ்டர், எனக்கு ஒரு சந்தேகம். பைபிள் இப்படி இல்லாமா இருக்கு?
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த கேள்வியும் வசனமும் அப்படிங்கிற பகுதியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த கேள்வி வசனம் பகுதியில் நிறைய பேர் பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது, நிறைய பேர் இதை பற்றி தர்க்கம் பண்ணுறாங்க. வேதத்தில் இருந்தால் சொல்கிறோம், பட் அது உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தாகவும் இருக்கும். உங்களுக்கு வேறொரு கருத்தும் இருக்கலாம். இது வாதத்துக்குரியதல்ல, ஒரு ஆக்கப்பூர்வமான வாதமாக இருந்தால் ஓகே தான். நாம் அதை இன்னும் அதிகமாக தெரிஞ்சு கொள்ளணுங்கிற விதத்தில் நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம். நாம் இன்னைக்கு கேள்வியும் வசனமும் அப்படிங்கிறதான இந்த பகுதிக்குள்ளே கடந்து போக போகிறோம். முதலாவது கேள்வி அவங்க ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, லொகேஷன் ஆஃப் ஈடன் கார்டன், அதாவது ஏதேன் தோட்டம் எங்கே இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. இதை கொஞ்சம் விளக்கமாக நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டால், முதல்ல வசனத்தின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை வாசித்தீங்கன்னா, ஏதேன் என்பது தோட்டம் அல்ல, ஏதேன் என்பது ஒரு இடம். அங்கே இருந்த கிழக்கில் இருந்தது தான் ஒரு தோட்டம். ஆங்கிலத்தில் அது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு, ஈஸ்ட்வேர்ட் இன் ஈடன் அப்படிதான் இருக்கு. அதாவது கிழக்கிலே ஏதேனிலே ஒரு தோட்டம் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் கீழே நீங்க வாசிச்சு பாருங்க, நாலு நதி ஓடும் போது ஏதேனிலிருந்து ஒரு நதி புறப்பட்டு தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ந்தது அப்படின்னு இருக்கும். அப்ப ஏதேன் வேற, தோட்டம் வேற. ஆனா ஏதேன் தோட்டம் நம்ம சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம்னா, அது ஏதேன்ல இருந்ததுனால அதுக்கு பேர் ஏதேன் தோட்டம் அப்படி வச்சுக்கலாம். அதான் ஆக்சுவலா அந்த ஏதேன் என்பது ஒரு சின்ன தோட்டம். அந்த தோட்டம் மட்டும்தான் ஏதேன் கிடையாது. ஏதேன் என்பது ஒரு பெரிய நாடு. ஏன்னா நாலு, இப்போ அதுல ஓடுற ஒரு நதி தான் வந்து ஐப்ராத். இந்த ஐப்ராத்துங்கிறது யூப்ரட்டிஸ். இந்த யூப்ரட்டிஸ்ங்கிறது இன்னைக்கு ஈராக்ல இருக்கு. இந்த யூப்ரட்டிஸ் அண்ட் டைகிரிஸ்க்கு நடுவில் இருக்கிறது தான் ஈராக்குங்கிற ஒரு நாடு. அப்ப யோசித்து பாருங்க, ஒரு நதி புறப்பட்டு நாலு ஆறுகளாக ஓடுது. அப்போ இந்த ஆறுகள் ரெண்டு ஆறே ஒரு நாடா இருக்கும்னா நாலு ஆறு ஓடுது. இன்னைக்கும் கூட சொல்ல புவி ஆராய்ச்சியாளர்கள் ஒரு குறிப்பு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உலகத்துல ஓடுற ஆறுகள் எல்லாமே இணைக்க தான் பட்டிருக்கிறது, ஒரு காலத்துல இணைப்பாக இருந்தது, நாலு ஆறுகளாகத்தான் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பும் அவங்க சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ஈடன் கார்டனுங்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஏதேன் என்பது ஒரு பெரிய கான்டினென்ட். அந்த கான்டினென்ட்ல இருந்த ஒரு மூளை தான் அந்த தோட்டம். அந்த தோட்டத்துல கிழக்குல தான் கொண்டு வந்து ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஆதாமா வச்சாருன்னு சொல்லி நம்ம தெளிவா அதில் படிக்கிறோம். ஸோ ஆதாமும் ஏவாளும் எங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, புவி ஆராய்ச்சியாளர்கள் அகழ்வாராய்ச்சியாளர்களுடைய ஆராய்ச்சியின் குறிப்பின்படி ஈராக் தான் மனித சமுதாயத்தினுடைய ஆரம்ப பகுதியாக இருந்திருக்கிறதாக சொல்றாங்க. அதாவது நம்ம பைபிள்ல சினையார் தேசம், கல்தேயர் பட்டணம், மெசொப்பொத்தோமியா இப்படி நிறைய சொல்றோம் இல்லையா, அதுதான் மனித குடியிருப்பினுடைய ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்திருக்கு. ஐப்ராத் நதிக்கரை ஓரம் தான் மனித சமுதாயத்தினுடைய ஆரம்பமாக இருந்திருக்குன்னு சொல்லி குறிப்புகளும் சொல்லுது. இந்த ஐப்ராத் நதிங்கிறது ஏதேன்ல இருந்து ஓடி வந்ததான, அந்த தோட்டத்திலிருந்து ஓடி வந்ததான ஒரு ஆறு. ஸோ எனவே இந்த ஈராக் இந்த மாதிரி பகுதிகளுடைய சென்டர்ல தான் இந்த ஏதேன் இருந்திருக்கலாம் என்பது ஒரு நிதானம், அவ்வளோதான். மொத்தம் துல்லியமாக பர்ஃபெக்டாக இங்கே தான் அது இருந்துச்சுன்னு பின் பாயிண்டாக நம்ம சொல்ல முடியாது. இந்த நதிகளுடைய ஆறுகளுடைய கணக்குகளை வச்சுக்கிட்டு நாம் அப்படி பார்க்கலாம். ரெண்டாவது கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, ஜலப்பிரளயத்திற்கு பிறகு சாத்தான் யாரை வஞ்சித்தான், பாவம் யார் மூலமாக உள்ளே வந்தது அப்படின்னு சொல்லி. ஜலப்பிரளயத்துக்கு பிறகு இந்த பாவம் உள்ளே வந்ததுக்கு நம்ம பைபிள் படி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல காம் தான் அதற்கு காரணமாக இருக்கிறார். காம் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நோவா குடித்து வெறித்ததுனால தானே காம் அதை பார்த்தாரு, அப்ப அந்த நோவா செய்தது தானே பாவம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இன்னும் ஒரு ஒரு படி நம்ம மேல போவோமே. ஒரு ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நோவா காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஜல திரைன்னு ஒன்று இருந்துச்சு, வாட்டர் கேனப்பி, அதுதான் வானத்தின் மதகுன்னு பைபிள் சொல்லுது. இந்த வானத்தின் மதகு தண்ணிலாம் வந்ததுனால அதற்கு பிறகு சூரிய ஒளி அல்ட்ரா வயலட் ரேஸ்லாம் நேரடியாக பூமிக்கு வந்ததுனால இங்க இருக்கக்கூடியதான திராட்சை ரசம் ஈஸ்டாக மாறி அந்த சூடு அதற்குள்ள வரும்போது அது புளிப்புத்தன்மை வந்து அறியாத நோவா அதை குடித்து அவர் திராட்சை ரசத்தின் வெறி கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான குறிப்பு நமக்கு சொல்றாங்க, ஒரு சயின்டிபிக்கல் ப்ரூஃபாக சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வேதத்துல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோவா காலத்திலேயே ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடியே குடி இருக்கு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழுல புசித்தும் குடித்தும். இதற்கான இன்னொரு விளக்கம் இருபத்தோராம் அதிகாரம் லூக்கா எழுதின சுவிசேஷத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்க வந்து குடி வெறி, லௌகீக கவலை, பெருந்திண்டி அப்படின்னு இருக்கு. ஸோ அப்ப அந்த குடி வெறிங்கிறது நோவா காலத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு, அந்த பாவம் அப்பயே இருந்திருக்கு, ஜனங்க குடித்து வெறித்து இருக்கிறாங்க. ஸோ நோவா காலத்துல அந்த குடி வெறி அப்படிங்கிறது நோவா காலத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. இப்போ நோவா வந்து திராட்சரசம் குடிச்சது என்ன காரணம்? அது வந்து அவங்களுக்குள்ள இருந்த பழக்கமா இல்ல அவர் அறியாம குடிச்சாரா என்றது நமக்கு இல்ல. நோவா திராட்சரசத்தினுடைய குடிவெறி தெளிந்து அப்படின்னு இருக்கு. இப்போ அவருடைய அது பர்சனல் இஷ்யூன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் காரணம் அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் ஜனங்களுக்குள்ள இந்த நியாயப்பிரமாணம்னு வர்ற வரைக்கும் எது பாவம்னு தெரியாம இருந்தது. பவுல் சொல்றாரு, நியாயப்பிரமாணம் என்று ஒன்று இல்லாதிருந்தால் எனக்கு பாவம்னே என்னன்னு தெரியாதுன்னு. ஏன்னா அன்னைக்கு பாவம் வரையறுக்கப்படவில்லை, எல்லாமே அவங்களுக்கு அன்னைக்கு வந்து செய்யப்பட்டு கொண்டிருந்தது மனசாட்சி படிதான். அந்த மனசாட்சியினுடைய காலத்துல தான் அவங்க இருக்கிறாங்க, நியாயப்பிரமாண காலம் வரல. அதனால திராட்சரசம் குடிக்கிறது பாவமா பாவம் இல்லையான்னு சட்ட ரீதியாக அன்னைக்கு வரையறுக்க முடியாது. ஸோ அன்னைக்கு அவங்க திராட்சரசம் குடிச்சிருந்தாரு. ஆனால் அவர் டென்ட்டுக்குள்ள அவர் இருக்கிறார், அதான் ரொம்ப முக்கியம். அவர் வீட்டுக்குள்ள அவர் குடிச்சிருக்கிறாரு. இப்போ இன்னைக்கும் கூட வீட்டுக்குள்ள குடிக்கலாம்னு சட்டம் இருக்கு பாருங்களேன், சட்டப்படி அலௌடு, வீட்டுக்குள்ள குடிக்கலாம், பாருக்குள்ள குடிக்கலாம். குடிக்கிறது சரியா தப்பானா தப்பு தான். இன்னைக்கு அளவுக்கு இன்னைக்கு நியாயப்பிரமாணம் வந்துருச்சு, கிருபையின் பிரமாணம் வந்துருச்சு, இன்னைக்கு குடிக்க கூடாது, குடிவெறி தப்பு, பைபிள் படி தப்பு. ஆனால் நோவா காலத்துல அவர் வீட்டுக்குள்ள அவர் டென்ட்ல அவர் குடிச்சிருந்தார்.
இவர் அவர் டென்ட்டுக்குள்ள பர்மிஷன் இல்லாம போனதே தப்பு. ரெண்டாவது, அவருடைய நிர்வாணத்தை வெளியே வந்து அனௌன்ஸ் பண்ணது. இதுக்கு எபிரேய ஆக்கியோர்கள் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அது ஹோமோசெக்சுவலுக்கு ஈக்குவலா ஆண் நிர்வாணத்தை பார்த்து இன்னொரு ஆண் ப்ரொபகண்டா பண்ணி அதை பத்தி வெளியே வந்து சொல்றது ஹோமோசெக்சுவல் ஈக்குவல். ஸோ அதுதான் அதற்கு காரணமாக இருந்தது. நோவா தண்டிச்சதுக்கு அல்லது சபிச்சதுக்கு, கானான சபிச்சதுக்கு அதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காம் வழியாகத்தான் பாவம் உள்ளே நுழைந்திருக்கிறது, அதாவது தேவ குடும்பத்துக்குள்ளே நுழைந்திருக்கிறது என்பதை இதன் மூலமா நம்ம பார்க்க முடியும். நாம அடுத்த கேள்விக்கு போக போறோம். ஒரு சகோதரன் இவ்விதமா கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, எனக்கு ஹோம் லோன் இருக்கு, இந்த ஹோம் லோன்ல இருக்கிற நான் வருகையில போக முடியுமா? நீங்க கடன் வாங்கக்கூடாதுன்னு பைபிள்ல இருந்து வசனத்தோட சொல்றீங்க, இது வருகைக்கு தடுக்குமா அப்படின்னா, பல முறை நான் இதற்கான விளக்கங்களை பல இடங்களிலே கொடுத்திருக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை இந்த சத்தியம் தெரிவதற்கு முன்பாக அல்லது நாம் இதை ரொம்ப சீரியஸாக எடுக்கிறதுக்கு முன்பாக நாம கடன் வாங்கியிருக்கலாம், ஹோம் லோன் வாங்கியிருக்கலாம், எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கலாம், வெஹிக்கல் லோன் வாங்கியிருக்கலாம். ஆனால் இது எல்லாவற்றிற்கும் ஒரு நீங்கள் ஒரு மாற்று வச்சிருக்கிறீங்க, ஒரு அடமான மாதிரி நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், வச்சிருக்கீங்க, வீட்டை வச்சிருக்கீங்க, உங்களுடைய வாகனத்தை வச்சிருக்கிறீங்க, இப்படி எல்லா காரியம் செஞ்சிருக்கிறீங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் கட்டாவிட்டால் அதுதான் எடுத்துக்கொள்ளப்படும், அவங்க எடுத்துப்பாங்க. இன்னும் கேட்டால் நீங்கள் அதிக வட்டியும் கொடுக்குறீங்க. இந்த இடத்துல நான் இன்னொன்று நினைவுபடுத்த விரும்புகிறேன். தேவ பிள்ளைகள், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய காசு வட்டிக்கு போகக்கூடாது. பெரும்பாலும் நான் விரும்புறது, தேவ பிள்ளைகளுடைய காசு வட்டிக்கும் போகக்கூடாது, டாக்டர்ஸ்க்கும் போகக்கூடாது, வக்கீலுக்கும் போகக்கூடாது. அது ஆசீர்வாதமான காசு. அது நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு கூட சந்தோஷமாக அனுபவிப்பதற்கு கர்த்தர் கொடுப்பது. நாம் சில நேரங்களிலே நம்முடைய மதியினங்களினாலே நாம் இதை என்ன செய்து விடுகிறோம், இந்த மாதிரி செலவு செய்கிறோம். அதையும் கர்த்தர் பொறுத்து கொள்ளுகிறார், மன்னிக்கிறார், திரும்பவும் தருகிறார். அது கர்த்தருடைய தகப்பன் இருதயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த லோனுக்கு நீங்க எதெல்லாம் அடமானம் வச்சிருக்கிறீங்களோ அதை அவங்க எடுத்துக்கொள்றாங்க. ஆனா பர்சனல் லோன் ஒன்று இருக்கு பாத்தீங்களா? நீங்க இப்போ உங்களை உத்தரவாதமா கொடுத்துருக்கிறீங்க, நான் தரேன், நான் கையெழுத்து போடுறேன், என் என்ன நம்புங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கிறீங்களே, இந்த லோனுக்கு எது உத்தரவாதம்? நீங்கள் தான் உத்தரவாதி. ஸோ கடன் வேதத்தின்படி மிகப்பெரிய தவறு. நீங்கள் கடன் வாங்காதிருந்தால் நல்லது. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் இது, நீங்க இதை சட்டமா எடுத்துக்க வேண்டாம். என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்ஸ்டால்மெண்ட்ல கூட எதையும் வாங்காமல் இருப்பது நல்லதுன்னு நான் சொல்வேன். நமக்கு தேவையை கொடுத்து நமக்கு கொடுப்பதற்கு ஆண்டவர் முழுதையும் கொடுத்து வாங்குவதற்கு கர்த்தர் நமக்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். அவர் வானத்தின் பலகணியை திறந்து ஆசீர்வதிப்பார். ஏங்க இன்னைக்கு இருக்கிற சட்டத்துல அதெல்லாம் முடியாதா? முடியும், எல்லாமே முடியும். அதாவது நாம நம்ம வசதிக்காக சட்டத்தை திருப்பிக் கொள்கிறோமே ஒழிய, நாம் இன்னைக்கு கடன் இல்லாமல் இன்ஸ்டால்மெண்ட் இல்லாமல் வாழவும் முடியும். நாம் விரும்புகிற வாழ்க்கை அல்ல, கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கையை வாழ முடியும். இன்னைக்கு நம்ம ஒரு வாழ்க்கை செட் பண்ணி வச்சிருப்போம், நம்ம ஒரு கிரைட்டீரியா, நம்ம ஒரு லைஃப் ஸ்டைல் வச்சிருப்போம். இந்த லைஃப் ஸ்டைலுக்கு நான் வாழணும் அப்படின்னா கஷ்டம்.
தேவன் ஒரு லைஃப் ஸ்டைல் நமக்கு வச்சிருப்பார். அந்த லைஃப் ஸ்டைலில் நீங்க கடன் இல்லாம, இன்ஸ்டால்மெண்ட் இல்லாம, வருத்தம் இல்லாம சந்தோஷமா வாழ முடியும். அது கர்த்தர் நியமித்தது. கூடுமான வரைக்கும் நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. கடன் ஒரு பிசாசினுடைய ஆயுதம் என்று நான் சொல்வேன். ஏன்னா கர்த்தர் எதுக்குமே விலை இல்லாம நமக்கு கொடுத்தார். நமக்கு ஆண்டவர் கொடுக்கும்போது எல்லாத்தையும் இலவசமாக தான் கொடுத்தார். அதற்கு விலையை வச்சது பிசாசுடைய வேலை. ஏன்னா அவன் அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு வந்து விலையை வச்சுட்டான். அந்த விலைக்கு இப்போ வட்டியும் போட்டிருக்கிறான். இந்த வட்டி போடுற சுபாவம் தேவனிடத்திலிருந்து வந்ததல்ல. அதை யார் பண்ணாலும் சரி, யூதர்கள் பண்ணாலும் சரி, கிறிஸ்தவர்கள் பண்ணாலும் சரி, புறஜாதியார் பண்ணாலும் சரி, யார் பண்ணாலும் வட்டிக்கு விடுவது தேவனுடைய சுபாவம் அல்ல. தேவன் அதை அனுமதிக்கவும் இல்லை. அதனால தேவ பிள்ளைகளுடைய காசு இப்படி வட்டிக்கு போறதும் தப்பு. கடன் வந்து ஒரு மிகப்பெரியதான பாரங்க. அந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மாசம் மாசம் இன்ஸ்டால்மெண்ட் கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுங்கிறது ஒரு விதமான பாரம். அது அது இல்லாமல் இருக்கு. அதனால தான் கடன் பாரம் அப்படின்னு சொல்றோம். அது இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்த ஒரு சகோதரன் கேட்டிருக்கிறாரு, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், பாவ போராட்டம் எனக்கு இருக்கிறது, நான் இதிலிருந்து மேற்கொள்வது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறார். ரட்சிக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு நம்ம உடனடியாக சொல்லிட முடியாது. நான் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வந்திருக்கிறேன், பூரண ரட்சிப்பு இன்னும் எனக்கு வரல. எப்ப நான் இந்த உலகத்திலிருந்து மீட்கப்பட்டு போகிறேனோ அதுதான் பூரண ரட்சிப்பு. இப்ப நான் இயேசுவை அறிகிற அறிவுக்குள்ள வந்துட்டேன். கர்த்தர் என்ன ரட்சிப்பின் பாதைக்குள்ள கொண்டு வந்துட்டார். இப்ப எனக்கு இங்கிருந்து நான் போகிற வரைக்கும் இந்த போராட்டம் நியமிக்கப்பட்டது. அது மாம்ச போராட்டமோ ஆத்ம போராட்டமோ ஆவிக்குரிய போராட்டமோ இருக்கும். அது நியமிக்கப்பட்டது தான். இந்த போராட்டத்தை மேற்கொள்வதற்குத்தான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கூட வரார். அவர் உலகத்தில் இருப்பவனிலும் அவர் பெரியவர்னு பைபிள் சொல்லுது. அவர் வந்த பிறகு இந்த போராட்டத்திலிருந்து அவர் நம்மை விடுதலையாக்குகிறார். அப்படின்னா என்ன? போராட்டமே இருக்காதா? அப்படி அல்ல. போராட்டம் இருக்கும், நாம் வெற்றி பெறுவோம். நீங்க பைபிள்ல போராட்டமே இல்லாம அமைதியா இருந்தது யாருன்னு பாருங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் அவங்க போராட்டத்தை சந்திப்பார்கள், அதற்கு பிறகு அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். அதாவது யோபு ஒரு போராட்டத்தை சந்தித்தார், அதற்கு பிறகு ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டார், அவர் வாழ்நாளெல்லாம் சுமூகமாக இருந்தார். தானியேல் சிங்கக்கபியில் போடப்பட்டார், அது ஒரு போராட்டம், மீட்கப்பட்டார். அதற்கு பிறகு அந்த அவருடைய முடிவு காலம் வரைக்கும் அவர் சந்தோஷமாக இருந்தார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருப்புல போடப்பட்டார்கள், அது ஒரு போராட்டம், வெளியே வந்தார்கள். அதற்கு பிறகு அவர் கவர்னராக மாற்றப்பட்டு சந்தோஷமாக இருந்தார். போராட்டம் ஒரு காலகட்டம் வரைக்கும் வரும், அதை மேற்கொள்ள நமக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். நாம் போராடித்தான் ஆகணும், போராடித்தான் வரணும். உலகத்தாரே சொல்றாரு, போராடாம வெளியே வர ஒரு சின்ன விதை கூட போராடித்தான் முளைச்சி செடியா வெளியே வருதாம். அப்பதான் அது பலன் கொடுத்து கனி கொடுத்து அது பெரிய விருட்சமா மாறி அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கு. அதே தான் நம்முடைய வாழ்க்கையும். ஆனா என்ன, நமக்கு தேவையான உதவியை தேவன் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். இந்த உலக போராட்டத்துக்கு நம்ம மாம்ச பலன் போதும், ஆவிக்குரிய போராட்டத்துக்கு பரிசுத்த ஆவியானவர் வேணும். அதனாலதான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறோம். அவர் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லப்படுது. சோ இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க.
அவர் உங்களுக்குள்ள இருந்து போராடுவார். நீங்க ஒருவேளை விழுந்து போனீங்கன்னா வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட விண்ணப்பங்களை ஏறெடுப்பார். அவர் உங்களுக்கு கூடவே இருந்து ஜெயத்தை கட்டளையிடுவார். அவர் தான் ஜெயம் கொடுக்கிற தேவன். அடுத்த கேள்விக்கு நம்ம போவோம். ஜீவ புஸ்தகத்தில் இணைவது எப்படி? மறுபடியும் அதிலிருந்து கிறுக்கி போட வாய்ப்பு இருக்கிறதா? எதன் அடிப்படையில் நம்மை ஆண்டவர் அதில் சேர்த்துக் கொள்ளுகிறார் அப்படின்னு இருக்கு. ஜீவ புஸ்தகத்தில் நம்ம பேர் வருமா அப்படின்னு கேட்டா, ஜீவ புஸ்தகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட அத்தனை பேருடைய பேரும் ஜீவ புஸ்தகத்துக்கு வரும். இது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம். இது கர்த்தருடைய கிருபையினால் நமக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது, அதுல இருந்து கிறுக்கி போடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனா கிறுக்கி போடப்பட வாய்ப்பு நிறைய இருக்கு. மோசேவே சொல்றாரு, அதுல இருந்து என் பேரை கிறுக்கி போடும்னு சொல்றாரு. வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஜீவ புஸ்தகத்துல அவன் பேரை கிறுக்கி போடுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. சோ பேரை கிறுக்கி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு சில பாவங்கள் அங்கே கொடுக்கப்படுகிறது. இந்த பாவங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் போது அந்த பாவ உணர்வு, அதாவது இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் சொல்றேன், இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி இல்லை, ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்ற பிறகு ஜீவ புஸ்தகத்தில் பேர் வந்த பிறகு நீங்கள் இந்த பூமியில் இருக்கிற நாளளவும் தேவனுக்கு உண்மையும் உத்தமமுள்ள சாட்சியாய் நிற்கிறோம். ஒரு காலத்துல நம்ம விழுவோம், எழுந்திருப்போம், போராடுவோம், இந்த பரலோகத்தை சுதந்திரிப்பதற்கு நம்மளாலான எல்லா முயற்சியும் செய்வோம். அந்த காலகட்டத்தில் ஒருவேளை நாம் தொடர்ச்சியாக பாவத்தை விரும்பி மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறி, நம்ம இப்ப எபிரேயர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம் இல்லையா, ஒரு தடவை பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் இனி வரும் பலன்களை அறிந்தும் பரிசுத்தாவியை பெற்றும் அவரை மறுதலித்து போனவர்களை மீட்கப்படுவது கூடாத காரியம்னு இருக்கு இல்லையா? அதன்படி நான் உங்களுக்கு சொல்றேன், ஒருவேளை அப்படி போயிட்டவங்களை ஜீவ புஸ்தகத்தில் பேர் கிறுக்கி போடப்படும். கடைசி கேள்வி கேட்டிருக்கிறாங்க, பரலோகத்தை நாம் போவது முடியுமா அப்படின்னா, இயேசு தெளிவா சொல்லியிருக்கிறாரு, இது மனுஷரால் கூடாததுதான் தேவனால் கூடும். இது கொஞ்சம் கஷ்டம்தான் உலகத்திலிருந்து அந்த அந்த இடத்துல நம்மளை வச்சிருக்கிறார். அதான் ரோமர் எட்டுல வாசிக்கிறோம், தேவனே நம்மளை மாயைக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறாராம். அதாவது இந்த மாயான உலகத்துக்குள்ள, மாயான சரீரத்துக்குள்ள நம்மளை அடைச்சு வச்சிருக்கிறார். எதுக்காக அடைச்சு வச்சிருக்கிறாரு? இந்த போராட்டத்தை நீங்கள் ஜெயித்து ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அந்த ஜெயத்தை நீங்கள் பெற்று ப்ரூஃப் பண்றதுக்காக. ஒருவேளை இந்த பலகீனங்கள் வரும்போது அதுல நமக்கு ஆவியானவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். இந்த போராட்டத்தை எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வரும்போது இந்த போராட்டம் நடக்கு நடந்து கொண்டே இருக்கும். வருகையும் வரும்னு வச்சுக்கோங்களேன், அல்லது உங்க மரணம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த போராட்டத்துல நீங்க எந்த அளவுக்கு நீங்க பரலோகத்தை வாஞ்சிச்சிங்க, இது எனக்கு இந்த உலகம் வேணாம், உலகம் எனக்கு பாத்திரம் அல்லங்கிறத எந்த அளவுக்கு வெறுத்தீங்கன்னு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்படி வரும்போது அவர் அந்த வருகையிலேயோ அல்லது மரணம் முந்துமானால் உங்களையோ நம்மளையோ கொண்டு போய் பரதீசிலே வைத்துக் கொள்வதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். அடுத்த கேள்வியை நம்ம பார்க்க போறோம்.
இது இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி என்னன்னா, நாம் யோசிப்பதை சாத்தானால் அறிய முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நாம் யோசிக்கிறதை சாத்தானால் அறிய முடியுமா? இந்த கேள்வியோட நான் ஒரு கேள்வியையும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த கேள்விக்கும் பதில் இருந்துட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாத்தானுக்கு ஃபியூச்சர் தெரியுமா? இதையும் சேர்த்துக்குங்க. இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்து நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். நாம யோசிப்பதை சாத்தான் அறிவானா அப்படின்னா, இந்த இதை கொஞ்சம் ஆப்போசிட்டா யோசிக்கணும். என்னன்னா, நீங்கள் யோசிக்கிற விஷயத்தை உங்களுக்குள்ளே கொடுக்கிறது யார்? நீங்க உட்கார்ந்து யோசிக்கிறீங்க. நம்ம நிறைய நேரத்தில் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் கேள்விப்பட்டிருப்போம், the idle mind is the devil's workshop அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சும்மா உட்காந்துருக்கும், எதையுமே யோசிக்காம சும்மா உட்காந்துருக்கும் போது ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே வருது. இந்த சிந்தனையை உங்களுக்குள்ளே அனுப்புகிறது யார்? வசனத்தின்படி ஒரு இடம் காலியா இருந்தால் அது ஜோடிக்கப்பட்டு நீங்க ரட்சிக்கப்பட்டு நீங்கள் தேவனுடைய ரத்தத்தாலே கழுவப்பட்டு உங்கள் இருதயம் இப்பொழுது காலியாக இருந்தால் வெளியே இருக்கிற பிசாசு உங்களுக்குள்ள கொஞ்சம் காரியத்தை அனுப்புவான். இந்த அனுப்புற காரியத்தை நீங்க உடனடியா வெளியே அனுப்பிட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை உள்ள அனுப்புறான்னு வச்சுக்கோங்களேன், உடனடியா நீங்க வெளியே அனுப்பிட்டீங்கன்னா அந்த இந்த இந்த ப்ராசஸ் தான் உங்களுக்கு சாத்தானுக்கு நடக்கும். அவன் அனுப்புவான், நீங்க துரத்துவீங்க, அவன் அனுப்புவான், நீங்க துரத்துவீங்க, அவ்வளவுதான். ஒரு நாள் வசனம் சொல்லுது, சில காலம் அவன் விலகி இருந்தான். இயேசு கிறிஸ்து கிட்ட அனுப்ப பார்க்கறான், மேலந்து குதி, சாப்பிடு, என்னை வணங்கு, இதெல்லாம் சொல்றான். அவர் உடனே ரிஜெக்ட் பண்ணிடுறார். ரிஜெக்ட் பண்ணோன்னு வசனம் சொல்லுது, சாத்தான் சில காலம் விலகி இருந்தான், அவ்வளவுதான், போயிட்டான். போயிட்டு திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு வருவான், அது செகண்ட் ரவுண்டு. அதே மாதிரிதான் நம்ம வாழ்நாள் ஃபுல்லா நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க அந்த ரிஜெக்ட் பண்ணி அனுப்புறீங்க பாருங்க, ரிஜெக்ட் பண்ணி அனுப்ப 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 உங்களுக்குள்ள நல்ல எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்போ அவன் அலோ பண்றதை நீங்க அலோ பண்ணிட்டீங்க, உள்ள அவன் அனுப்புறதை உள்ள அலோ பண்ணிட்டீங்க. ஒரு பெரிய சினிமா சீன் ஒன்று நீங்க பார்த்தது அந்த காலத்துல இருக்கு, அதை அப்படியே மெதுவாக அனுப்புவான். நீங்க உடனடியாக அந்த சீனை ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள எந்த தாட்ஸும் வராது. நீங்க அதை அப்படியே உள்ள எடுத்துக்கிட்டு இது அந்த படத்துல அந்த காலத்துல ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து இப்படி பார்த்தோம், இந்த படம் பா இதை யோசிக்கிட்டே இருக்கும்போது அடுத்ததை அனுப்புவான். இந்தா நீ இதை பார்க்கும்போது இன்னொரு படத்தை பார்த்தோம், உடனே நம்ம என்ன சொல்லுவோம், இதே மாதிரி இன்னொரு படத்தை நாங்களாம் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம், அடுத்து அந்த தாட்டு வரும். இதை நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அடுத்து அவன் பண்ணுவான், ரைட்டு, இதை விட ஒரு மோசமான படம் நீங்க பார்த்துருப்பீங்க, அருவருப்பான படம், அதை அனுப்பி விடுவான். இப்போ அது வரும்போது ச்சே இந்த படத்தெல்லாம் அந்த காலத்துல உட்காந்து பார்த்துருக்குறோம் பாரு, அது அன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தா பாரு, அந்த படத்தை பத்தி பேசுவோம். இப்படி வர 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 ஒவ்வொரு பாவமா அனுப்பிக்கிட்டே இருப்பான். இப்போ அவனுக்கு என்னன்னா, உங்களுக்குள்ள வர்றதுக்கு ஒரு லைன் கிடைச்சிருச்சு, உங்களுக்குள்ள வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அதனால தான் நான் சொல்லுவேன், பரிசுத்த ஆவியானவர் உள்ளம் கால் பதிக்க இடம் இருந்தா அவர் வந்துருவாரு, பிசாசு உள்ளம் கால் பதிக்க இடம் இருந்தா அவன் வந்துருவான். இப்ப நாம இந்த சிந்தனையை அனுப்புறது அவன் வேலை, அதை நம்ம ரிஜெக்ட் பண்றது நம்முடைய வேலை. அதனாலதான் ஒரு பெரிய பரிசுத்தவான் சொல்வாரு, தலைக்கு மேல குருவி பறக்கிறத உங்களால தடுக்கவே முடியாது, ஆனா குருவி கூடு கட்டுறதை உங்களால தடுக்க முடியும். அதான் அவர் சொல்றது. அதே தான் பிசாசு உங்களை சுத்தி நாலா பக்கத்துல இந்த சிந்தனைகளை அனுப்பிட்டே இருப்பான், அதை நீங்க தடுக்க முடியும், ரிஜெக்ட் பண்ண முடியும். அதற்கு இன்னொன்னு இருக்கு, அந்த வீடு காலியா இருந்தா அந்த பிரச்சனை, பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டாருன்னா அந்த வேலையை அவர் பார்த்துப்பாரு.
அவர் விரட்டி விட்டுக்கிட்டே இருப்பார், அவன் ஓடிக்கிட்டே இருப்பான், ஒரு காலம் போவான், திருப்பி வருவான். ஸோ இது தொடர்ச்சியாக நடக்கும். ஸோ சாத்தானுக்கு சிந்தனை தெரியாது. அவன் அனுப்புறத நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது சாத்தானின் சிந்தனையா மாறும். இதே நேரத்தில் இன்னொன்னையும் சொல்லிடுறேன், ஃபியூச்சர். பிசாசுக்கு ஃபியூச்சர் தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஃபியூச்சர் கண்டிப்பாக தெரியாது. அவனுக்கு இந்த பைபிளில் கொடுத்துருக்கிற விஷயங்கள் எல்லாம் தெரியுமே ஒழிய உங்களுடைய பர்சனல் ஃபியூச்சர் அவனுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அது உங்களுடைய க உங்களுடைய ஃபியூச்சர் கர்த்தருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், கரெக்டாக ஒரு ஜோசியக்காரர் சொன்னாரு, ஒருத்தர் அவர் சொன்ன மாதிரியே நடந்தது. வெரி சிம்பிள், பத்து விஷயத்த உங்களுக்கு சொல்லுவார், அதில் ஒன்று நடந்திருக்கும், அவ்வளோதான். நீங்கள் அந்த நடந்தது தான் பிடிச்சிங்களே ஒழிய மிச்சம் நடக்காத ஒம்போதை விட்டுட்டீங்க. இப்போ பிசாசு பொத்தாம் பொதுவாக தான் சொல்லுது உங்களுக்கு. பொத்தாம் பொதுவாக சொல்லும்போது அதில் ரெண்டு நடக்குது, மூணு நடக்குது. இதை நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, அதுக்கு ஃபியூச்சர் தெரியுது. இல்லை, அதுக்கு அதுக்கு அவசியமே இல்லை. இப்பவுமே நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், நீங்க யாரும் தப்பா நடந்துக்காதீங்க. ஒரு பெரிய கிறிஸ்தவ கூட்டம் நடக்குது. அந்த கிறிஸ்தவ கூட்டத்தில் நான் ஏறி நின்று எனக்கு தீர்க்க தரிசனம் வரமே தேவையில்லை, இங்கே ஒரு சகோதரி உண்டு, மிகுந்த துக்கத்தோடு வந்திருக்கிறார் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. கண்டிப்பா ஒரு சகோதரி யாரோ ஒருத்தர் துக்கத்தோடு தான் வந்திருக்க போறீங்க. இப்போ நான் ப்ராஃபட் ஆயிடுவேனா? ப்ராஃபட் ஆக மாட்டேன். அதே தான் சொல்றேன். அதே மாதிரி தான் பிசாசு அடிச்சு விடுது. நீங்க அந்த நடக்கிற சில விஷயங்களை வச்சுக்கிட்டு ஓ இன்னொன்னு இருக்கு இதுல. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, சில இடத்துல பிசாசு உள்ள வந்து அப்படியே நடந்த விஷயத்தெல்லாம் கரெக்டா சொல்லுச்சு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க குடும்பத்தில் நடக்கிறத இப்ப இருக்கிற ஒரு பொண்ணுக்குள்ள இருந்து பையனுக்குள்ள இருந்து பிசாசு சொல்லுச்சு. அவனுக்கு ஐம்பது வருஷம் என்ன, இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச ஐயாயிரம் வருஷம் ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்தோட ஹிஸ்டரி அவனுக்கு தெரியுமே. அதை சொல்றதுல என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்குது? இந்த பொண்ணுக்குள்ள இருந்து பேசுறது பிசாசு தானே. அதனாலதான் சொல்றேன், பிசாசுக்கு ஃபியூச்சர் தெரியாது, பொத்தாம் பொதுவா தெரியும். இந்த பைபிள்ல சொல்லியிருக்கிறது அவனுக்கு தெரியும். என்ன தெரியும்? ஏன்னா அவனும் பைபிள் படிச்சிருப்பான்ல. தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்று அவன் அறிந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு இன்னும் இயேசுநாதர் வந்து ஆயிரம் வருஷம் அரசாட்சி முடிச்சாருன்னா அதோட என்ன நரகத்துல போடுவாங்கன்னு இருபதாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ அவனுக்கு நல்லா தெரியும். அப்ப அவன் என்ன பண்ணுவான்? இயேசுநாதர் ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன தடுக்கணுமோ எல்லாத்தையும் தடுப்பான். அதான் அவன் செஞ்சது. ஸோ அவனுக்கு ஃபியூச்சர் தெரிய வாய்ப்பில்லை. உங்களுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் எல்லாம் அவன் அனுப்புகிறது. உங்கள் சிந்தனைகளை நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ, வெளியே அனுப்பிக்கிட்டே இருக்கீங்களோ, தொடர்ச்சியாக அவன் தோத்து கொண்டே இருப்பான். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு கேள்வி வசனம் பகுதியில் உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.